Welcome to Shan Loft. இந்த வீடியோவில் நம்ம கூப் அப்டேட் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கொண்டை பேர் பார்த்துருக்கீங்க, இது மேல். இது அடையில் படுத்துகிட்டு இருக்கிறது வந்து ஃபீமேல். இதில் இருக்கிற சிக் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு செட்டில் நான் வந்து ரீல்ஸில் கூட போட்டிருப்பேன். ஒரு சிக்கு வந்து பறந்து வந்து திருப்பி ஹேண்டில் உட்காரும், பியூர் ஒயிட்டில் கொண்ட சிக்கு. அது இதோடைய சிக்கு தான் அது. இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொண்ட பேரில் சாக்லேட் கலரு. இது சிங்கிள் குட்டி தான் வந்திருக்கு. ஜாக்கு மேலு, சாக்லேட் வந்து ஃபீமேல். இதுக்கு ஒரே ஒரு சிக் மட்டும் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இது வந்து ஓவர் அடியில் ஃபீமேலு, பறவை அடியில் மேலு. இதுக்கு வந்திருக்க சிக்ஸ் வந்து கம்பல்சரியாக ஓவர் அடியில் தான் வரும். இதில் வந்து மேல் வந்து டாப் கிளாஸ் மேலு, ஃபீமேல் வந்து மேல் வந்து ஓவர் அடியில் இருக்கும், ஃபீமேல் வந்து பறவை அடி. இப்போ ரெக்கை கட் பண்ணி போட்டதுலேருந்து அதுவும் ஓவராக அடியில் இருக்குது. அதுலேயும் வந்து சிக்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரோலிங்கில் தான் இருக்கும் சிக்ஸு. நம்ம பறந்து அடிக்கிற மாதிரிலாம் ரொம்ப ரேர் தான். ரெண்டு கள்ளி தாண்டும் போதே வந்து பேர்ட்ஸ் வந்து ரொம்ப ரோல் ஆக ஆரம்பிச்சிருது என்கிட்ட இருக்கிற பட்டாங்கெல்லாம். அது என்னன்னே தெரியல. அது இந்த மாதிரி என்கிட்ட மோஸ்ட்லி இருக்கிறதெல்லாம் ஓவர் அடியில் இருக்கிறதுனால அது இந்த மாதிரி ரெண்டு கல்லிலே ரோல் ஆகிடுதா என்னன்னு எனக்கு தெரியல. நானும் கொஞ்சம் டைம் கொடுத்து பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ட்ரை பண்ணுறேன். அதில் இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலர்ஸ் எல்லாமே வந்து ஓவர் ரோலிங் ஆயிடுது. மீதி இந்த சப்ஜா லைனெல்லாம் நல்லா ஹவர்ஸ் டைம் கொடுத்து பறக்குதுங்க. இப்போ இந்த சப்ஜா பார்க்குறீங்கல்ல, இந்த லைன்லாம் நல்லா ஹவர்ஸ் கொடுத்து டைம் கொடுத்து பறந்து அடிக்குதுங்க. இந்த டார்க் கலர், இந்த சாக்லேட் கலரில் இது ஓவர் ரோல் ஆகிடுது. அது என்னன்னே தெரியல. அது எப்படி கண்ட்ரோல் பண்ணி நம்ம திருப்பி ஹவர்ஸ் கொண்டு வர வைக்கிறதுன்னு எனக்கு புரியல. வால் கட்டி விடணும்னு சொல்கிறாங்க. நான் நம்ம வால் கட்டி விட்டு அதை பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு பொறுமை இல்லை. நெக்ஸ்ட்டு இது நம்ம வந்து இந்த ஒரு சில இப்போ பேர்ஸ் நீங்கள் இப்போ பார்க்குறதெல்லாம் இப்போ புதுசாக பேர் போட்டிருக்கேன். இது போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து கூண்டுக்குள்ளே இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். இவங்க எல்லாருமே இப்போ பேரிங்கில் இருக்காங்க. ஒரு 6 பேர்ஸ் இருக்காங்க இவங்க. எல்லாமே கொஞ்சம் இதில் வந்து ஓரளவுக்கு ரக்கையிலே இருப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப ஒரு 4-5 வருஷமாக என்கிட்ட இருக்கிற பேர்ஸ் இவங்கெல்லாம். இது அதனாலே கொஞ்சம் இவங்கெல்லாம் எங்கேயும் போக மாட்டாங்க. கொஞ்சம் விட்டாலும் கொஞ்சம் தூரமாக போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துடுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இது எல்லாமே நல்லா ஒரு டாப் கிளாஸான பேர்ட்ஸ் இவங்க எல்லோரும். இந்த மேல் தாம்ரால் மேல்லாம் என்கிட்ட ஒரு 3,000 to 4,000 அந்த சிங்கிள் மேல் கேட்டாங்க. நான் தரல. அந்த அளவுக்கு அந்த மேலெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா ஹவர்ஸ் கொடுத்து பறந்த மேல் அது. இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா அந்த பூரி கலர்லாம் நான் அந்த சிங்கிள் மேலே 3,000 எடுத்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு நல்லா டாப் கிளாஸான பேர்ட்ஸ் தான் நான் மோஸ்ட்லி செட் பண்ணுவேன். நான் கொடுக்குற சிக்ஸோட குட்டிங் வேணால் நான் வந்து உங்களுக்கு வெறும் ஒரு லோ ப்ரைஸில் 1000 பேர் 1000ல் அந்த மாதிரி பெரிய பேர் 1500லேருந்து 2000 வரைக்கும் நான் கொடுத்துருவேன். பட் ஆனால் நான் எடுத்தது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த கூண்டுக்குள்ளே பாருங்கள், அந்த சிக்ஸு கீழே இருந்த சிக்ஸ் எடுத்து அப்படியே மேலே விட்டேன், மேலே இருக்கிற பார்ட்டிஷனில். இதில் வந்து ஒரு ரெண்டு அப்ளக்கும் பியூர் ஒயிட்டும் நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த சிக்ஸ் இருக்காங்க. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து ஜாக் ஐரால ரெண்டு குட்டிங்க இருக்காங்க. இவங்களும் நல்லா தீனி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஒரு வாரம் போயிட்ட அப்புறம் இவங்க வந்து நல்லா வெளியே ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்டு பறந்து வந்து கீழே உக்காந்து எழுவாங்க. அப்புறம் இது வந்து செப்பரேட்டாக நம்ம வெளியே எடுத்து போட்டு இந்த சிக்ஸை வந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க பாருங்கள். சும்மா இதை பரு மட்டும் இதில் இந்த பேர்டில் ஒரு பரு இருக்குது, இன்னொரு பேர்டில் ஒரு பரு இருக்குது, அவ்வளோதான். அதுவும் கொட்டிடும். ஏன்னா இவங்க பேரண்ட்ஸ் கிட்ட தான் வந்து இருக்காங்க. பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கும்போதே அந்த பாக்ஸில் வந்து இவங்க ஃபீட் எடுக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு 2-3 டேஸ் போட்டோம் அப்படின்றதுனால நான் இன்னும் இவங்களை செப்பரேட் பண்ணலை. கொஞ்சம் ஒரு 2-3 டேஸ்லேயே நல்லா வந்து இவங்க தனியாகவே ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த கேஜ் செப்பரேட் கேஜில் போட்டோம்னா நல்ல கலர்ஸில் சூப்பராக வந்திருக்காங்க பாருங்கள். இது நாலுமே வந்து நல்ல கலரில் இருக்காங்க. ரிங் வந்து ரிங் கலர்ஸ் இருக்கும் பாருங்கள். ப்ளூக்கு ப்ளூ, ரெட்க்கு ரெட்டுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக அந்த பேரோடய அப்படியே ரிங் வந்து ஒரே கலரில் போட்டிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.